அனைவருக்கும் வணக்கம். ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டுக்குள்ளே நிறைய மரங்கள் இருக்குது. அதில் ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பெருசாக வளர்ந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய குருவிகள் அங்கே தான் கூடு கட்டி வாழ்ந்து வருது ரொம்ப ஹாப்பியாக. அப்புறம் ஒரு நாள் எல்லா குருவிகளும் இரை தேட வெளியில் போயிடுச்சு. வந்து பார்க்கும்போது அந்த மரம் பட்டு போயிருக்குது. மேபி இடி விழுந்திருக்கலாம், ஏதோ ரீசனால் பட்டு போயிருக்குது. பட்டு போயிருச்சுன்னா இலையெல்லாம் உதிர்ந்து இலையெல்லாம் இல்லாமல் இருக்குது. உடனே வந்து மற்ற குருவிகள்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா வேறு மரத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு குருவி ஃபேமிலி மட்டும் அங்கேயே தங்கியிருக்குது. அந்த பட்டு போன மரத்துலேயே, அந்த காய்ந்து போன மரத்துலேயே அங்கேயே தங்கியிருக்குது. எங்கேயும் வேறு மரத்துக்கு போகலை. மற்ற குருவிகளாம் வந்து கேட்டுச்சான், நீ என்ன இங்கேயே தங்கியிருக்கிற, வேறு மரத்துக்கு எங்களோட வந்துருன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், இல்லை கண்டிப்பாக திரும்ப இந்த மரம் சரியாயிரும், எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிச்சான். ஏன் மற்ற குருவிகள்லாம் வந்து சிரிச்சுதான், நீ என்ன முட்டாளா, பட்டு போன மரம் எப்படி திரும்ப சரியாகும்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுச்சான். கொஞ்ச நாள் ஆகுது, அந்த காட்டுக்குள்ளே முனிவர் வராரு. வந்து பார்க்குறாரு, எல்லா மரமும் நல்லா இருக்கு, ஆனால் இந்த மரம் மட்டும் பட்டு போயிருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரு குருவி கூடு கட்டி தங்கியிருக்கிறத பார்த்துட்டு முனிவர் கேட்குறாரு, நீ ஏன் வேறு மரத்துக்கு போகலாம்ல, இங்கேயே தங்கியிருக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், நான் நல்லா இருக்கிற போது இந்த மரம் தான் எனக்கு இடம் கொடுத்துச்சு, நாங்கள் எல்லோரும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், திடீர்னு இந்த மரம் இப்படி ஆனோடனே எல்லோரும் ஈஸியாக கிளம்பிட்டாங்க, ஆனால் என்னால் போக முடியல, எனக்கு அழுகழுகையாக வருது, கண்டிப்பாக எனக்கு வாழ்க்கை கொடுத்த இந்த மரம் கண்டிப்பாக சரியாயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிச்சான். இதை கேட்ட முனிவருக்கே வந்து கண்ணீர் வந்துருச்சான். அப்புறம் என்ன பண்ணார் அந்த முனிவர், தன் சக்தியால் அந்த மரத்தை திரும்ப பழைய நிலைமைக்கே கொண்டு வந்துட்டார். அப்படி குருவிக்கு அவ்வளோ ஹாப்பி. ஸோ அந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு குருவி, ஒரு சின்ன குருவி, அதுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஜெயிச்சு, அந்த நம்பிக்கை வந்து சாத்தியமாச்சு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கையோடு நம்ம என்ன செயல் செஞ்சாலும், மற்றவர்கள் நம்மளை ப்ளேம் பண்ணாலோ, உன்னால் முடியாதுன்னு கிண்டல் பண்ணாலோ, அதை பற்றி நம்ம கண்டுக்காமல் நம் நம்பிக்கையோடு என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.